ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். திரிகோண சூரியன், திரிகோண சனி பகவான், மிதுன செவ்வாய், சிம்ம புதன், கன்னி சுக்கிரன். இந்த நிலை தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு யோகமாக இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் என்ன யோகங்கள் இருந்துச்சோ அதுபோல பன்மடங்கு யோகம் கிடைக்கக்கூடிய வகையிலே இந்த சனி பகவான் அவருடைய பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த பயணத்தில் இடையில் ராசி நாயகனாகிய குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. நாலில் ராகு, பத்தில் கேது. இந்த நிலையும் உங்களுக்கு சாதகமான நிலைதான். இவற்றோடு ஆறில் மறைந்த செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பொதுவாக செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்தால் நல்லதா கெட்டதா? இந்த செவ்வாய் என்னைக்கு வாரார் அப்படின்னா இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் அளவில் இந்த செவ்வாய் ரிஷப ராசியிலிருந்து மிதுனத்துக்கு பிரவேசிக்கிறார். அதே போல கன்னி சுக்கிரன், சிம்மத்தில் உள்ள சுக்கிரன் கன்னியில் பிரவேசம் அப்படிங்கிறது இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் பன்னிரெண்டு மணி நாற்ப நாலு நிமிஷம் அளவில் கன்னில போய் நீசம் அடைந்து விடுகிறார். இதனை அடுத்து சிம்ம புதன், சிம்ம புதன் சொன்னா கடகத்தில் உள்ள புதன் முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் அளவில் சூரியனோடு சேர்ந்து ஐக்கியமாகி விடுகிறார். சிம்மத்தில், கடகத்தில் உள்ளவர் சிம்மத்துக்கு போயிருந்தார். இவைகள் எல்லாமே கணக்குகள் வாக்கிய கணிதப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சில பேர் திருக்கணித முறையில் பார்த்துட்டு இந்த டைம் எல்லாம் முடிஞ்சிருச்சுல சாமி அப்படிங்கிறாங்க. திருக்கணிதம் என்பது பொதுவாக அதை அவங்க பார்க்குறாங்க, அது ஆங்கில கணக்குப்படி ஓடின்னு இருக்குது. எங்களுடைய அளவில் வந்து வாழ்க்கை பயணத்தில் வந்து அனுபவபூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சம்பவங்கள் வாக்கிய கணித முறையில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகையினாலே தான் வாக்கிய கணித முறையில் குருகுல முறை, ஆதி காலத்தில் மகரிஷிகள் கொடுத்த கணக்கு எல்லா காலத்துக்கும் பொருந்துறாப்புல தான் அவங்க குறித்து வச்சிருக்கிறாங்க. அதை அடிபெறலாமல் கொண்டு செல்லக்கூடியதான் வாக்கிய பஞ்சாங்கம். இந்த கணக்கின்படி நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல்ல சூரியனை எடுத்து பார்ப்போம். சூரியன் ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். அவருக்கு நேர் நூத்தி எண்பது டிகிரியில சனி பகவான், அதாவது உங்களுக்கு யோகச்சனியாக உள்ள சனி பகவான், அவரும் ஆட்சி மூல திரிகோணத்துல வக்கரிச்சு நிற்கின்றார். சூரியனுக்கு நேர் எதிர்த்தாற்புல இருக்கின்ற காரணத்தினால அவர் முழு வல்லமை பெற்று காணப்படுகின்றார். இதற்கு முன்னால இருந்ததை விட இப்ப ஆடி மாசத்தை விட ஆவணி மாச சூரியன் ஒன்பதாம் இடம் பாக்கியம் வலுவடைவதோடு மட்டுமல்ல, மூன்றாம் இடத்துல உள்ள சனி எப்பா தூங்கிறாதப்பா, யாருக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நல்லா செஞ்சிரு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த சூரியனுடைய கதிர்கள் நேர் எதிர் திசையில உள்ள சனி பகவானுக்கு உச்சி வெயில் போல விழுது. இந்த நேருக்கு நேர் எதிர் இருந்துச்சுன்னு சொன்னா சந்திரன் என்ன சொல்றோம், பௌர்ணமி அப்படிங்கிறோம். இப்ப பௌர்ணமியை பார்க்கும்போது எப்படி இருக்கு, முழு சூரியனுடைய ஒளியை வாங்கி அப்படியே எதிர்த்தாப்புல நம்மளுக்கு பிரகாசம் கொடுக்குது. வாங்கி ரெஃப்ளெக்ஷன் பண்றாங்க, அவ்வளவுதான். அந்த நிலவின் ஒளி நமக்கு கிடைக்கும் பொழுது ஆனந்தம். எவ்வளவு மனசு வலிச்சு போயிருந்தா கூட அந்த முழு நிலவு பௌர்ணமியை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு கிளுகிளுப்பு உண்டாகும். அந்த வருத்தங்களெல்லாம், குடும்பத்தில் நடந்த சண்டை சச்சரவுகள், வியாபாரத்தில் தொழிலில் இப்படி இந்த இந்த மன வருத்தங்கள், மன வலிகள் அப்படின்னு சொல்லுவோம், இதெல்லாம் மறந்து அந்த சந்திரன் நமக்கு ஒரு அமைதியும் ஆனந்தத்தையும் ஒரு கிளுகிழுப்பையும் கொடுப்பார். இரவில் தான் அவர் வருவார். இரவு நாயகன் அந்த சந்திரன். அவர் பௌர்ணமியாக இருக்கும் பொழுது, அமாவாசையாக இருக்கும்போது பார்க்க முடியாது. வளர்பிறையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துண்டு வருவார். முழு நிலவை பார்க்கும்போது ஒரு கவிஞனுக்கு கற்பனை ஊற்றுக்கள் எக்கச்சக்கமாக வரும். ஒரு காதலன் காதலிக்கு வந்து இன்ப கிளுகிழுப்புகள் அதிகமாக தோன்றும். அதே போல கணவன் மனைவியை பொறுத்த மட்டும் இல்ல, புலங்காகிதம் அடையக்கூடிய ஒரு உற்சாக மனநிலை உண்டாகும். அதாவது அமைதியான ஒரு உற்சாகம். அது விவரம் சொல்ல முடியாது, அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு இன்ப கிளுகிழுப்புடன் கூடிய அமைதியான ஒரு உற்சாகம் கிடைக்கும். அந்த மகரந்தம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உண்டாகும். அப்படி உருவாகின்ற காரணத்தினாலே அந்த வேற்றுமை கூட அந்த இடத்திலே ஒற்றுமையாகி, சண்டை கூட அந்த இடத்திலே சமாதானமாக கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல வந்து இன்னும் ஒன்றும் செய்யலே ஒன்றும் செய்யலே, சில பேருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு, யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன யோகத்தை? நடக்காத தொழில் நடந்துகிட்டு இருக்கு, கடன் காட்சிகள் தொல்லைகள் குறைகின்றது, அடைக்க முடியுதோ இல்லை தொல்லைகள் குறைஞ்சிருக்கு, மதிப்பு மரியாதை கூடிக்கிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் நடந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது இன்னும் சில பேருக்கு வந்து எதுவுமே நடக்கலேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் கூட, அதாவது அட்டமாதிபன் தசை நடந்து கொண்டிருந்தாலும் கூட கொஞ்சம் யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே தசையும் தான் ரொம்ப முக்கியம். இந்த தசையின் கோட்பாடுகளின் படிதான் பின்னாலே இந்த அந்த கோச்சாரம் வேலை செய்யும். ஆகையினால கோச்சாரம் வந்து ஓரளவு இருபத்தஞ்சு சதவிகிதம் அங்கே ஒரு ஜாதகனுக்கு வேலை செய்யும். மிச்சம் எழுபத்தஞ்சு சதவிகிதம் தசாபுத்தியின் அடிப்படையில் அந்த ஜாதகனுக்கு அந்த ஜாதக அடிப்படையில் அந்த யோகங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த யோகங்களோடு இது சேர்ந்து கொள்ளும். சப்போர்ட், சைடு சப்போர்ட், சப்ளிமெண்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் ஒரு உணவு சாப்பிட்டா இன்னொரு சப்ளிமெண்ட் உணவு சாப்பிட்றது அது போல் இது சைடு சப்போர்ட்டாக இது கோச்சாரம் வழங்கும். இந்த கோச்சாரம் மட்டும் ஒரு கெட்ட கோச்சாரமாக இருந்தாலும் கூட தசாபுத்தி வலிமையாக இருந்தால் யோகம் பேசும். அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். அதே சமயத்தில் கடைசியில் வெற்றி ஆயிரும். அந்த மாதிரி அப்படிப்பட்ட நிலையில் உள்ள சனியை முழுமையாக வேலை செய்யக்கூடிய சுப்ரவேசர் போல இந்த சூரியன் எதிர்த்தாப்பில் இருந்து தன்னுடைய ஒளி கற்றைகளை வீசி வேலை செய் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட. ஏன்னா ராஜாவாச்சி சூரியன், அந்த ராஜா தான் உங்களுக்கு பாக்கியாதிபதி. இந்த பாக்கியாதிபதி பாக்கியத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே செல்வ வளம் பெருகும், குடும்ப மேன்மை ஏற்படும், தொழில் வளம் பெருகும், வியாபாரம் முன்னேறும், அதே போல கௌரவம் பெருகும். முக்கியமாக சூரியன் என்ற காரணத்தினால அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருந்த வில்லங்கம் விலகிவிடும். சில பேருக்கு அரசு உயர்ந்த அதிகாரம் படைத்தவர்களுடைய நட்பு கிடைக்கும். சனி மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வளம், வியாபார வளம், உத்தியோகத்திலே மேன்மை, சம்பள உயர்வு, நினைத்த இடத்தில் நாம என்ன நினைக்கின்றோமோ, அதாவது நாம அந்த இடத்துல தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் எந்த இடத்துல மாறுதலானா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்களோ அந்த இடத்திற்கு மாறுதல் கிடைக்கும். இப்படிப்பட்ட யோகத்தை சனி கொடுத்து கொண்டிருப்பார் சூரியனால். இது போக ஆறில் மறைந்த செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். இவர் வந்து பஞ்சமாதிபதி, விரையாதிபதினு சொல்லக்கூடிய நிலையில உள்ளவர். அவர் ஏழாம் இடத்துக்கு வந்ததனால பூர்வ புண்ணிய வகையில மறைத்து வைக்கப்பட்ட தடுக்கப்பட்ட புண்ணியங்கள், இந்த புண்ணிய பலன்கள் இனி இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்களுக்கு அது பேசத் தொடங்கும். அந்த யோகம் வேலை செய்ய தொடங்கும். ஸோ பஞ்சமாதிபதியும் யோகத்துல வர்றாரு, பாக்கியாதிபதியும் யோகத்தை செய்ய கடமைப்பட்டவரா. இந்த ரெண்டு பேர் ஒழுங்கா யோகத்தை கொடுத்தாலே போதும், ஒரு மனுஷனுக்கு எல்லா செல்வங்களும் வந்து சேர்ந்துரும். விரையாதிபதி ஏழிலே இருந்தால் பெண்களுக்காக, நண்பர்களுக்காக, கூட்டாளிகளுக்காக செலவு செய்து சுகம் பெறக்கூடிய கட்டம். இந்த இடத்துல பெண்ணுக்காகன்னு சொல்ல, பெண்களுக்காக மனுஷன் என்னென்ன ஆசைகளெல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆசைகளெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இந்த நிலை. இப்போ எந்த கணக்கிலிருந்து அப்படின்னு சொன்னால் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல். சில அன்பர்கள் கேட்பாங்க, எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் சாமின்னு. அந்த தேதி வந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் நடைபெறும். ஆக செவ்வாய் ஏழாம் இடத்திலே இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது நல்லதுதான், கெட்டதல்ல. ரெண்டாம் இடத்தை தன் உச்ச வீட்டை பார்க்கின்றார், அதுவும் யோகம்தான். ஸோ காசு பண நடமாட்டம் நிறைய வரும். அதுலேயும் பூர்வ புண்ணிய வகையில் உள்ள சொத்து சுகங்கள் அவைகளெல்லாம் தடையின்றி, தடையாக இருந்தவைகளெல்லாம் தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். சொந்த பந்தங்களெல்லாம் வீட்டுக்கு சந்தோஷமாக வந்து செல்லக்கூடிய நிலை. சில சொந்த பந்தங்கள் வந்தால் சண்டை சண்டை ஓடுறதுக்குன்னே வருவாங்க. இந்த யோகம் உங்களுக்கு இப்போ வந்து சந்தோஷமாக நல்ல காரியத்தை பற்றி பேசுவதற்காக, குடும்பத்தில் சுபகாரியங்களை பற்றி பேசுவதற்காக வந்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக சிம்ம புதன் ஏழாம் இடத்துல உள்ள புது ஏழாம் இடத்துக்கு சொந்தக்கார், ஏழுக்கும் பத்துக்கும் உடைய சொந்தக்காரர் எட்டாம் இடத்துல இருந்தான். அந்த எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் சரத்தில், அதாவது தொழில் வியாபாரத்துக்காக அலைச்சல் திருச்சல் நிறைய இருந்துச்சு. வருமானம் வந்தாலும் அலைச்சல் திருச்சலோட கிடைச்சது. அது இப்போ ஒரு முடிவுக்கு வருகிறது. நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு இடத்தில் நிலையாக இருந்து, ஒரு தினசரி மறைந்தவர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் அலைஞ்சா போதும் அப்படிங்கிற கணக்கில் எட்டு கூடைய எட்டுல இருந்த புதன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார், சூரியனோடு சேர்ந்திருந்தார். அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் போல ஒன்பது பத்து கூடையவர்கள் ஒரே வீட்டில் சேர்ந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம். அவர் சூரியனோட சேர்ந்ததனால புதனுக்கு வல்லமை கிடைத்து விட்டது. ஸோ ஏழு பத்து கூடைய கேந்திராதிபத்திய தோஷம் விலகுவதோடு மட்டுமல்ல, அந்த வீடு உயர்ந்த முன்னேற்றம் அடையக்கூடியதாக ஆகின்றது. அப்ப நண்பர்களாலும் மனைவியினாலும் கூட்டாளிகளாலும் யோகம் உண்டு, வரவுகள் உண்டு. இப்போ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் பொண்ணு எடுத்த இடத்துல, அதாவது உங்கள் மாமன் மாமி அந்த அகத்துல அந்த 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 வீட்டில இருந்து உங்களுக்கு சப்போர்ட் இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மனுஷன் எப்பயுமே ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய கட்டத்துல உதவி செய்யறவங்க கூட செய்ய மாட்டான். நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா செய்யாதவன் கூட உங்களை தேடி வந்து கொடுப்பான். பண உதவி, மற்ற எந்த உதவியும் வேணும். அது போல ஏற்கனவே கருப்புருன்னு ஓடிக்கிட்டு இருந்துச்சு உங்க சம்பந்தி சம்பந்தி வீட்டுக்கு. இப்போ அதெல்லாம் ஒரு நல்ல நிலை மாறி சந்தோஷமான நிலை வந்து உங்களுக்கு மாரல் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய வகையிலே அந்த குடும்பம் விளங்குகிறது. உங்களுடைய முன்னேற்றத்தை அவர்கள் பெரிதும் விரும்புகின்றார்கள். அதுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும் அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் தேடி வந்து உதவி செய்யக்கூடிய கட்டம். மனைவியினாலும் மனைவியின் வர்க்கத்தவர்களாலும்.
தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் உண்டு, சகல யோகங்களும் கிடைக்கும். அதே போல ஆறு பதினொன்று கூடைய சுக்கிரன் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் பன்னிரெண்டு மணி நாலு நிமிஷம் அளவில் கன்னில போய் நீசம் அடைஞ்சிருந்தார். யாரோட? கேதுவோட சேர்ந்து நீசம் அடைகிறார். இப்ப நீசம் அடைந்தவன் கடன் காட்சிகளெல்லாம் கட்டுப்படுத்துவான், அல்லங்கில் முழுவதும் கடன்களை அடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகிவிடும். பதினொன்னுக்கு அதிபதி சுக்கிரன் நல்லவன் அல்ல, பதினொன்றாம் இடம் லாபாதிபதியாக இருந்தாலும் கூட நல்லவன் அல்ல. அவன் போய் நீசமடை பத்தாம் இடத்துல நீசம் அடைவதனால நின்று போன தொழில்கள் சில பேருக்கு நின்று போயிருச்சு ஏழரை சனில, அது இன்னும் அவங்களால எடுத்து இயங்க முடியலை, அடைபட்டு கிடக்குது தொழிற்சாலை, வியாபார ஸ்தலம். அது இந்த சுக்கிரன் நீசம் அடைந்த காலத்துல உங்களுக்கு அந்த அடைபட்டு கிடந்த மூடி வைக்கப்பட்ட அந்த ஸ்தாபனங்கள் திரும்ப ஓப்பன் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலைமை உயர்கின்றது. அப்ப இதுல மாரல் சப்போர்ட் யாரோ செய்கிறாங்க, செஞ்சாத்தான் இந்த யோகம் கிடைக்கும். ஆக நின்று போன தொழில்கள் மீண்டும் உதயம் பெறும், நின்றுவிட்ட வியாபாரம் மீண்டும் உயிர்த்தெழும். சில பேர் சஸ்பென்ஸில் இருப்பாங்க ஒரு உத்தியோகத்தில், அவளுக்கெல்லாம் மீண்டும் பதவி கிடைக்க பெற்று பணி ஆணை கிடைக்க பெற்று வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போல வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கு முழுமையான வேலை, நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே சமயத்தில் உத்தியோகத்தில் தொழில் மூலமாக வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கு கேர்ள் ஃப்ரெண்ட் உதவி செய்யக்கூடிய கட்டாயம் இந்த கட்டத்தில் இருக்கு. இது மற்றவர்களால் அல்ல, உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டால் தான் இந்த மாதிரி ஒரு நிலை உங்களுக்கு வரப்போகின்றது. இந்த சுக்கிர நீசம் உங்களுக்கு அவ்வளவு யோகத்தை உண்டாக்கும். அதே கேர்ள் ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு வாழ்க்கையிலும் சேரக்கூடியதாக வந்து கொண்டிருக்கின்றால் நீங்கள் கவனமாக பிஹேவ் பண்ணுங்க. ஏன்னா நோக்கம் அதுவாக இருந்து உதவி செய்கின்றால் ஏற்கனவே நீங்கள் குடும்பத்தோடு இருக்கிறீங்க, கவனமாக பார்த்து செய்யுங்க. பேர் கெடுத்துடக்கூடாது இல்லையா, கவனம். ஏன்னா யோகச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. யோகச்சனியில் எல்லாமே நீங்கள் தேடாததெல்லாம் வந்து சேரும். அப்படிப்பட்ட யோகம் விட்டுறக்கூடாதுன்னு வேற மனசு துடிக்கும். ஆகையினால மனுஷனுக்கு சபலம் என்பது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுவது நல்லது. ஆக இந்த கிரகங்கள் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற காரணத்தினால தனுசு ராசிக்காரர்களுக்கு இது முன்னேற்றமான காலம். இந்த முன்னேற்றமான காலத்துல ஏதாவது சிக்கல்கள் வந்துடக்கூடாது. இப்போ வராது, வேற ஏதாவது ஒரு கட்டம் சிக்கலாக வரும்போது இதெல்லாம் சேர்ந்து வந்துடும். அதனால பெண்கள் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னேற்றமாகத்தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆகையினால கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தத்தில் டோட்டலா இந்த கிரகங்கள், அதாவது கன்னி சுக்கிரன், மிதுன செவ்வாய், சிம்ம புதன், ஆட்சி மூல திரிகோண சூரியன், நீச்சமாகும் சுக்கிரன், அதாவது கன்னி சுக்கிரனா நீச்சமாகும் சுக்கிரன். இவர்களால் உங்களுக்கு முழுமையான பொற்காலம் பிறந்திருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையை நல்லபடியாக பயன்படுத்தி முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம்.